செம்மணியில் புதைக்கப்பட்ட இந்த இனப்படுகொலை விவகாரம் தொடர்பாகவும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான எலும்பு கூடுகள் தொடர்பாக அந்த அந்த விஷயங்களையும் ஒரு சர்வதேச மனித உரிமைகள் சம்பந்தமான அமைப்புகள் அதனை பொருட்படுத்தி அவற்றுக்கான ஒரு சரியான நீதிகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலும் சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அது ஒரு அறிக்கையாக எல்லோரும் இணங்கி அது ஒரு அறிக்கையாக உருவாக்கப்பட்டது. என்ன காரணத்துக்காக இதில் கை கையெழுத்து வைக்க முடியாது என்று அவர்கள் ஊடகங்களுக்கு கொடுத்த செவியை பார்க்கிற பொழுது அந்த அறிக்கையில் ஏதாவது பிழை இருக்கிறதா என்பதை பற்றி எதுவுமே அவர்கள் ஊடகத்துக்கு சொல்லவில்லை. மாறாக நாங்கள் பெரிய கட்சி, நாங்கள் பாராளுமன்றத்தில் ஏழு ஆசனங்களை கொண்டிருக்கிறோம், தாங்கள் தான் இதனை செய்ய வேண்டும் என்ற ஒரு தோரணையில் பேசப்பட்டதே தவிர அங்கு நான் வேறு ஒன்றையும் காணவில்லை. ஒரு தனிப்பட்ட சுமந்திரனுக்கோ தமிழரசு கட்சிக்கோ இருக்கக்கூடிய சொல்வார்கள் ஒரு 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 நீ பெரியவனா நான் பெரியவனா என்ற ஒரு ஈகோ பிரச்சனை போன்று தோன்றுகின்றதே தவிர தமிழ் மக்களுக்கான ஒரு நீதி கோரிக்கையினுடைய தேவைகளை அடிப்படையாக கொண்டு அவர்கள் இந்த அறிக்கையை பார்த்தார்களா என்று எனக்கு புரியவில்லை. நிச்சயமாக அவர்கள் அப்படி பார்த்ததாக தெரியவில்லை. செப்டம்பர் மாதம் வரை இருக்கக்கூடிய ஜெனீவா மனித உரிமைகள் கூட்டத்தொடரில் தமிழ் மக்கள் சில கோரிக்கைகளை வைத்து அதனை நடைமுறைப்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதில் எல்லோருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டு அண்மையில் பல்வேறுபட்ட சிவில் அமைப்புகள், பல்கலைக்கழக அமைப்புகள், அரசியல் கட்சிகள், இப்படி பல அமைப்புகள் ஒன்று சேர்ந்து கலந்துரையாடி என்ன விதமான ஒரு கோரிக்கைகளை வைக்கலாம் என்ற அடிப்படையில் ஒரு அறிக்கை தயார் செய்யப்பட்டது. அதன் பிரகாரம் ரெண்டு விஷயங்கள் முக்கியத்துவப்படுத்தப்பட்டது. ஒன்று, இந்த மனித உரிமைகள் ஆணையம் என்பது கடந்த பல காலங்களாக பல தீர்மானங்களை நிறைவேற்றியிருந்தாலும் இலங்கை அரசாங்கம் அந்த தீர்மானத்தினை நடைமுறைப்படுத்தவும் இல்லை. அந்த தீர்மானத்தின் பிரகாரம் முழுமையாக எதுவும் நடைபெறவில்லை. சாட்சியங்கள் சேகரிக்கப்படுகின்ற சில விஷயங்கள் நடந்தேறியிருக்கிறது, அது வரவேற்கக்கூடிய விடயம். ஆனால் அதே சமயம் இலங்கையை ஒரு நீதி பொறிமுறைக்குள் கொண்டு வருவதனூடாக மாத்திரம்தான் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும் என்ற அடிப்படையில் இதனை ஒரு சர்வதேச நீதி பொறிமுறைக்குள் கொண்டு வருவதற்கான ஒரு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொன்ன அடிப்படையில் சில முடிவுகள் எடுக்கப்பட்டது. அது மாத்திரமல்லாமல் செம்மணி செம்மணியில் புதைக்கப்பட்ட இந்த இனப்படுகொலை விவகாரம் தொடர்பாகவும் இப்பொழுது செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய ப நூற்றுக்கணக்கான இந்த எலும்புக்கூடுகள் தொடர்பாக அந்த அந்த விஷயங்களையும் ஒரு சர்வதேச மனித உரிமைகள் சம்பந்தமான அமைப்புகள் அதனை பொருட்படுத்தி அவற்றை அவற்றுக்கான ஒரு சரியான நீதிகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலும் சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அது ஒரு அறிக்கையாக எல்லோரும் இணங்கி அது ஒரு அறிக்கையாக உருவாக்கப்பட்டது. அந்த சமயத்தில் இந்த நாட்டில் தமிழ் கட்சியினுடைய தலைவர் சி வி கே சிவஞானம் இருந்திருந்தாலும் அவர் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. அப்பொழுது அந்த கூட்டத்தில் திரு சுமந்திரன் அவர்கள் இங்கு இருக்கவில்லை, அவர் வெளிநாடு சென்றிருந்தார். ஆகவே அவர் வந்ததற்கு பிற்பாடு நான் அறிகின்றேன், அவருடன் இந்த விடயங்கள் பேசப்பட்டு இந்த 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 அறிக்கை தொடர்பாக இந்த அறிக்கையை அவர்கள் ஏற்றுக்கொள்கிற பட்சத்தில் அதில் கையெழுத்து விடுமாறும் கோரப்பட்டது. ஆனால் அவர்களை பொறுத்தவரையில் தாங்கள் ஒரு பெரிய கட்சி, தங்களுக்குத்தான் பாராளுமன்றத்தில் அதிகமானோர் இருக்கிறார்கள் என்ற சாரப்பட சொல்கிறார்கள் தவிர, ஆனால் அதன் அப்ப அவ்வாறான ஒரு பெரிய கட்சி மக்கள் மத்தியில் ஆணையை பெற்றுக்கொண்டவர்கள் என்று அவர்கள் குறிப்பிடுவதனூடாக குறிப்பிடுவதாக இருந்தால் அவர்கள் இது தொடர்பான ஒரு காத்திரமான நடவடிக்கைகளை முடிவுகளை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய விடயம் என்ன காரணத்துக்காக இதில் கை கையெழுத்து வைக்க முடியாது என்று அவர்கள் ஊடகங்களுக்கு கொடுத்த செவியை பார்க்கிற பொழுது அதில் இருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் இருக்கக்கூடிய விடயங்களில் அவர்கள் எந்த பிழையையும் கண்டுபிடிக்கவில்லை. அந்த அறிக்கையில் ஏதாவது பிழை இருக்கிறதா என்பதை பற்றி எதுவுமே அவர்கள் ஊடகத்துக்கு சொல்லவில்லை. மாறாக நாங்கள் பெரிய கட்சி, நாங்கள் பாராளுமன்றத்தில் ஏழு ஆசனங்களை கொண்டிருக்கிறோம், ஆகவே நாங்கள் அது தாங்கள் தான் இதனை செய்ய வேண்டும் என்ற ஒரு தோரணையில் பேசப்பட்டதே தவிர அங்கு நான் வேறு ஒன்றையும் காணவில்லை. ஆகவே இது வெறும் ஒரு தனிப்பட்ட சுமந்திரனுக்கோ தமிழரசு கட்சிக்கோ இருக்கக்கூடிய சொல்வார்கள் ஒரு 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 நீ பெரியவனா நான் பெரியவனா என்ற ஒரு ஈகோ பிரச்சனை போன்று தோன்றுகின்றதே தவிர தமிழ் மக்களுக்கான ஒரு நீதியை கோ நீதி கோரிக்கையினுடைய தேவைகளை அடிப்படையாக கொண்டு அவர்கள் இந்த அறிக்கையை பார்த்தார்களா என்று எனக்கு புரியவில்லை. நிச்சயமாக அவர்கள் அப்படி பார்த்ததாக தெரியவில்லை. ஆகவே இவர்கள் அறிக்கையில் பிழை இருந்தால் அறிக்கையை திருத்துவதற்கான முயற்சிகளை செய்யலாம். ஆனால் அறிக்கையில் பிழை இல்லை என்று சொன்னால் அறிக்கையில் கையெழுத்திடுவது வந்து ஒன்றும் ஒரு குற்றமான விஷயமாக இருக்காது. நீங்கள் பெரிய கட்சியாக இருக்கலாம், சிறிய கட்சியாக இருக்கலாம், யாராகவும் இருக்கலாம். ஆனால் அறிக்கையில் எந்த பிழையும் இல்லாமல் அவர்கள் கூட்டத்துக்கு அழைத்திருந்த பொழுதும் வராததன் காரணமாகத்தான் ஏனையோர் எல்லோரும் கூடியிருந்த நிலையில் ஒரு அறிக்கையை தயாரிப்பதற்கான குழு நியமிக்கப்பட்டது. என்னென்ன விடயங்கள் உள்ளடக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது. இவை அனைத்தும் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இப்பொழுது வந்து அதில் கையெழுத்து இடமாட்டோம் என்று கூறுவது உண்மையாகவே அது அது ஒரு அர்த்தமற்ற, அவர்கள் சொன்ன காரணம் என்பது உப்புச்சப்பற்ற அர்த்தமற்ற, நாங்கள் ஒரு பெரிய கட்சி என்ற தோரணையில் பேசுவது என்பது அல்ல. இந்த பிரச்சனை தீர்ப்பதற்கு நாங்கள் இந்த மனித உரிமைகள் ஆணையத்துக்கு ஒரு ஐநா மனித உரிமைகள் ஆணையத்துக்கு ஒரு அழுத்தத்தை கொடுப்பதற்கான ஒரு அறிக்கையாகத்தான் இது பார்க்கப்பட வேண்டும். ஆகவே அதில் தமிழ் மக்கள் ஒட்டுமொத்தமாக இணங்கி அது செய்வது என்பது தமிழ் மக்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லது என்று பார்க்க போகிறோமா, அல்லது வந்து தாங்கள் தா என்னென்னு சொல்றது, தாங்கள் கலந்து கொள்ளாத ஒரு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு தாங்கள் கட்டுப்பட முடியாது என்று சொல்லப் போகிறார்களா? ஆகவே நான் நம்புகின்றேன், தமிழரசு கட்சியினுடைய தலைவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இது தொடர்பாக ஒரு ஆக்கபூர்வமான சிந்தனைக்குள் அவர்கள் வர வேண்டும். யார் சரியாக செய்தாலும் சரியாக செய்தவற்றை ஆதரிக்கின்ற ஒரு மனப்பக்குவம் வேண்டும். இது கட்சி கட்சி பிரச்சனைகளை கட்சிகளுக்குள் வைத்திருக்கலாம். இது தமிழ் மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு குறைந்தபட்சம் என்னென்ன விடயங்களில் ஒன்றுபட முடியுமோ அந்தந்த விடயங்களிலாவது ஒன்றுபட வேண்டும் என்று சொன்ன தேவை இருக்கிறது என்பதை தமிழரசு கட்சியினுடைய பெரியவர்கள் என்று தம்மை கூறிக்கொள்ளக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன்.